ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறோம். நல்லா சின்ன சின்னதாக ஆட்டுக்காலை வெட்டிக்கிட்டு அதை மஞ்சள் தண்ணியில் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாக்கா சுத்தமாகிடும். அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு தாளித்து ஜீரக பொடியும் போட்டு தாளிச்சிட்டு நல்லா வெட்டின வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா வதக்கணும். அது ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போடணும். அதுக்கப்புறம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அந்த நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்காலையும் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு குக்கரை போட்டு நல்லா மூடியை போட்டு 15 விசில் வர வரைக்கும் வச்சுருக்கணும். வச்சதுக்கப்புறம் நல்லா சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. அதுக்கப்புறம் அதில் அரைச்ச தேங்காய், மிளகுத்தூள் ரெண்டுத்தையும் அரைச்சி போட்டு அதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லியை வெட்டி போட்டால் நல்லா சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. அது கூட ஆப்பம், தோசை வச்சு சாப்பிட்டா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye bye.